நாம் தற்போது இருக்கக்கூடிய இடம் செங்கல்பட்டு மாவட்டம் அருகில் இடைக்கழி நாடு, அதாவது மரக்காணத்திற்கு ஒரு 12 அல்லது 14 கிலோமீட்டர் தொலைவிலே அருகில் தான் நாம் நின்று கொண்டிருக்கிறோம். இந்த இடைக்கழி நாடு அதே போல கடப்பாக்கம் உள்ளிட்ட பகுதிகளுக்கு இடைப்பட்ட இடத்தில் நாம் நின்று கொண்டிருக்கிறோம். இந்த இடத்தில் பலத்த சூறாவளி காற்று வீசிக்கொண்டிருக்கிறது. இங்க இருக்கக்கூடிய மரங்கள் எல்லாம் காற்றில் அலைந்து ஆடுகின்றது. அதே போல நீரினுடைய அளவும் தொடர்ந்து பெருக்கெடுக்கக்கூடிய விஷயங்களை பார்க்க முடிகின்றது. அருகில் இருக்கக்கூடிய அந்த நீர்நிலைகள் கடல் போல தேங்கி நிற்கக்கூடிய அந்த காட்சியை நம்முடைய ஒளிப்பதிவாளர் கருப்பையா உங்களுக்கு காண்பிக்கின்றார். விட்டு விட்டு சூறாவளி காற்று வீசிக்கொண்டே இருக்கிறது. அந்த அளவிற்கு காற்று மிகுந்த வேகமாக வீசிக்கொண்டே இருக்கிறது. இந்த பகுதி வழியாக வாகனங்கள் பொறுத்தவரை நாம் முன்பே குறிப்பிட்டது போல வாகனங்கள் முழுமையாக நிறுத்தப்பட்டிருக்கின்றது. ஒன்று இரண்டு வாகனங்கள் அவ்வப்போது செல்வதை நீங்களே நம்முடைய பின்புறத்தில் பார்க்கலாம். பொது போக்குவரத்தை பொறுத்தவரையிலே, அரசு பேருந்துகள் பொறுத்தவரையிலே முழுமையாக நிறுத்தப்பட்டிருக்கிறது. காரணம், பொதுமக்கள் நாளைய தினம் ECR முழுவதும் பயணிக்க கூடாது என்று தமிழக அரசு ஏற்கனவே நேற்று அறிவுறுத்தியிருந்தது. இந்த சூழ்நிலைதான் தற்போது இங்க இருக்கக்கூடிய நிலவரத்தை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இந்த பகுதிக்கு அருகில் இந்த மரக்காணம் உள்ளிட்ட அந்த பல்வேறு இடங்கள்ல உப்பு எடுக்கக்கூடிய அந்த சம்பவங்கள் நடைபெறும். அதே போல இந்த இடத்தில் மழை அதிகமாக பெய்து கொண்டிருக்கக்கூடிய காரணத்தினால் தண்ணீர் அப்படியே ஒரு கடல் எப்படி காட்சியளிக்குமோ அது போல காட்சியளிக்கக்கூடியதை நம்மால் பார்க்க முடிகின்றது. இந்த அருகில் இருக்கக்கூடிய ஏரி, அதே போல பேக்வாட்டர் என்று சொல்லக்கூடிய கடலை ஒட்டிய பகுதிகளில் இருக்கக்கூடிய அந்த சிறு நீரோடைகள் அவையெல்லாம் முழுமையாக நிரம்பி இருக்கின்றது. கிட்டத்தட்ட 2 மணி நேரமாக இந்த பகுதிகளில் கிட்டத்தட்ட ஒரு 15-20 கிலோமீட்டர் தூரத்தில் தான் நாம் நின்று கொண்டிருக்கிறோம். இந்த 15-20 கிலோமீட்டர் தூரமும் தொடர்ச்சியாக 2 மணி நேரம் மழை பெய்து கொண்டேதான் இருக்கின்றது. காற்று அடித்துக் கொண்டே இருக்கின்றது. காரில் பயணிக்கக்கூடியவர்களும் பயணிக்க முடியாமல் தொடர்ந்து வாகனங்களை ஆங்காங்கே நிறுத்தி வைத்துவிட்டு காற்று முழுமையாக நின்ற பிறகு பயணிக்கலாம் என்று அவர்கள் காத்திருக்கிறார்கள். இந்த பகுதியை பொறுத்த வரைக்கும் ஒரு சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா, மழையும் காற்றும் போட்டி போட்டு, இந்த மழையும் காற்றும் பாத்தீங்கன்னா போட்டி போட்டு வீசிக்கொண்டிருக்கிறது. நீ வேகமா இருக்கிறியா, நான் வேகமா இருக்கேன், நான் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழல் இருப்பதை பார்க்க முடியுது. தொடர்ந்து ஒரு 2 மணி நேரமா கனமழை பெய்தா என்ன நடக்கும்ன்ற யோசிச்சு பாருங்க. அப்படி பேய் மழையா பேஞ்சிட்டே இருக்கு. அதே போல மரங்கள் ஆங்காங்கே முறிந்து விழுந்திருப்பதை பார்க்க முடிகிறது. ECR சாலையில பொதுமக்கள் யாரேனும் பயணிக்கக்கூடிய ஒரு சூழல் இருந்தால் நீங்கள் பார்க்கலாம், மரங்கள் ஆங்காங்கே முறிந்து விழுந்து போய் கிடக்கின்றது. எனவே அப்படி முறிந்து விழுந்திருக்கக்கூடிய அந்த மரங்கள் அருகிலே செல்லும் போது மிகுந்த எச்சரிக்கையோடு நீங்கள் செல்ல வேண்டும். அதையும் நீங்கள் மனதில் கொண்டு பயணிக்க வேண்டும். அதே போல ECR சாலையை பொறுத்தவரையில் அடுத்த ஒரு 2 மணி நேரத்திற்கு நீங்கள் தவிர்ப்பதுதான் நல்லது என்று இந்த இடத்தில் இருக்கக்கூடிய அந்த சூழல் என்பது தெரிவிக்கின்றது. அருகில் இருக்கக்கூடிய அந்த மரங்கள் எல்லாம் முழுமையாக மேலும் கீழுமாக வளைந்து ஆடக்கூடிய அந்த காட்சியையும் பார்க்க முடிகின்றது. காற்றில் நம்மால் பேசவே முடியாத அளவிற்கு கடுமையான காற்றினுடைய வேகம் என்பது இருக்கின்றது. நடந்து செல்ல முயற்சி செய்தால் ஆளையே தூக்கிவிடும் அந்த அளவிற்கு காற்று வேகமாக அடிக்கின்றது. தொடர்ந்து இந்த பகுதியை பொறுத்தவரையில ஒரு மக்கள் நடமாட்டம் இல்லாத ஒரு பகுதியாகத்தான் இருக்கிறது. அருகில் ஏராளமான கிராமங்கள் இருக்கின்றது. அந்த கிராமங்களில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் கூட தொடர்ந்து வீடுகளுக்குள்ளேயே முடங்கி இருக்கின்றார்கள். அந்த வீடுகளுக்குள்ளே முடங்கி இருக்கக்கூடிய மக்கள் பொறுத்தவரையிலே அவர்கள் இது போன்ற புயல் காற்று வீசும் என முன்கூட்டியே அரசு சார்பில் அறிவிக்கப்பட்டிருந்ததால் அத்தியாவசிய பொருட்களை வாங்கி வைத்து விட்டோம், இன்னும் 2-3 தினங்களுக்கு எங்களால் வெளியில் செல்ல முடியாது என்று குறிப்பிடுகிறார்கள். இந்த பகுதிக்கு, இந்த கடற்கரை ஒட்டிய பகுதிகளில் நாம் செல்லும் போது அங்கு மீனவ கிராமங்கள் இருக்கின்றது. அந்த மீனவ கிராமங்களை பொறுத்தவரையிலும் ஆள் நடமாட்டம் அற்ற ஒரு பகுதி போலத்தான் காட்சியளிக்கிறது. ஏற்கனவே காலையிலேயே மீனவர்கள் தங்களுடைய படகுகள் போன்றவற்றையெல்லாம் கொண்டு வந்து கரையிலே நிறுத்தி வைத்து விட்டார்கள். தற்போதைய சூழலில் காற்று மிக வேகமாக வீசிக்கொண்டிருக்கின்றது. கனமழையும் தொடர்ச்சியாக பெய்து கொண்டே இருக்கின்றது.
குற்றங்களின் மறுபரிமாணம் நிகழ்தகவு நமது நியூஸ் தமிழ் தொலைக்காட்சியில் விரைவில்.